நமக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நீண்ட ஆயுள் வரம் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த நீண்ட ஆயுளில் கடைசி வரைக்கும் நம்ம சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்கிறோமா? ஆனால் இன்றைக்கி நம்ம எழுபது வயசு எண்பது வயசு தாண்டுறப்போ உடற்பயிற்சி இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியில் மூன்று காம்பனன்ட்ஸ் இருக்குது. முதல் இது வந்து consistency, அடுத்தது வந்து persistence, மூணாவது வந்து சேலஞ்ச். ஒவ்வொருத்தரையும் நான் பிரேக் பண்ணி திருப்பி பில்டு பண்ணுறப்போ இது இன்னும் இன்னும் வலிமையாக பில்ட் ஆகும். இதுதாங்க நம்ம உடம்பை பற்றிய ஒரு அற்புதம். நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு வாய்ப்பளித்து வரும் poongaatru சேனல் நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உங்களை திருப்பி இங்கே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன். Searching for self in pursuit of inner peace. வெளியே சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்ம மன அமைதியை எப்படி நம்ம காத்துக்கலாங்கிற பற்றியான புத்தகம் இது. நமக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு நீண்ட ஆயுள் வரம் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த நீண்ட ஆயுளில் கடைசி வரைக்கும் நம்ம சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்கிறோமா, இல்லை இந்த உடலுக்குள்ளார சிறைப்படுத்தப்பட்டு அவதிப்படுறோமாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம மூதாதையர்கள் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வயசுலேயே இறந்து போயிட்டாங்க. நூற்றில் ஒருத்தர் தான் அறுபது வயசு தாண்டினாங்க. ஒரு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் நம்ம உடம்பு ஓரளவு தாக்கு பிடிச்சிடும். உடற்பயிற்சியில் தேவையில்லை. அதனால நம்ம கலாச்சாரத்துலேயோ பழக்க வழக்கங்களையோ உடற்பயிற்சியே இல்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம எழுபது வயசு எண்பது வயசு தாண்டுறப்போ உடற்பயிற்சி இல்லைன்னா நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து சிதைந்தே போயிடுது. அப்புறம் நம்ம உயிரோடு இருந்து அது வர வரத்துலேருந்து சாபமாக மாறிடுது. அதனால் நம்ம வந்து உடற்பயிற்சியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். பெரும்பாலும் இப்போல்லாம் நிறைய முதியோர்கள் வந்து exercise பண்ணுறாங்க, அதை ஒத்துக்கணும். ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு பண்ணுறாங்களா? அதுதான் இல்லை. ஏதோ வாக்கிங் போகிறாங்க, கொஞ்ச நாளைக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் போகிறது இல்லை. இப்படி மாறி மாறி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியே இல்லாமல் ஏதோ ஒரு exercise பண்ணோன்னா நம்ம உடம்பு வந்து அதோட பயனை வந்து பெறாது. இவ்வளோ exercise பண்ணி அதோட யூஸ் இருக்கிறது இல்லை. அதனால வயசாகவே வலுவிழந்து எப்போ மாதிரி நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அதுக்கு நம்ம ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து டிவைஸ் பண்ணணும். இன்றைக்கி நம்ம உடற்பயிற்சிக்கான ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜியை பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக உடற்பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், விடாமல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பெரிய கேப் கிடையாது.
இந்த ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்ணதால் எனக்கு நல்ல பலன் கிடச்சிருக்கு. என் உடம்பு இன்னைக்கு வரைக்கும் அருமையாக இருக்குது. நான் வந்து கடைசி வரைக்கும், கடைசி நாள் வரைக்கும் உடற்பயிற்சி பண்ணணுங்கிறது தான் என்னோட எண்ணம், என்னோட ஒப்ஜெக்டிவ். அதே மாதிரி நீங்களும் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்கன்னா கடைசி நாள் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கு போமா? இந்த ஸ்ட்ராட்டஜியில் மூன்று காம்பனன்ட்ஸ் இருக்குது. முதல் இது வந்து consistency, அடுத்தது வந்து persistence, மூணாவது வந்து சேலஞ்ச். ஸோ முதல்ல consistency எடுத்துக்கலாம். ஒரு exercise நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம முன்னாடி பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இது வரைக்கும் பண்ணலைன்னாலும் சரி, முதல்ல consistency க்கு எய்ம் பண்ணணும். நம்மளாம் என்ன பண்ணுறோம், எடுத்த உடனே அதிகமாக exercise பண்ணுறோம். பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாளில் நம்மளால் முடியாமல் போயிடுது, இல்லைன்னா கொஞ்ச நாள்லேயே நிறுத்திடுறோம். இல்லை ப அதே மாதிரி நம்ம வந்து சில சமயம் போதுமான எக்ஸசைஸும் பண்ணுறதில்ல, அதனால பலன் கிடைக்கிறது இல்லை, பலன் கிடைக்கலன்னு நிறுத்திடுறோம் நம்ம. இப்போ consistency யில் நம்ம எய்ம் பண்ணணும்னா முதல்ல வந்து நம்ம பலனை பார்க்கக்கூடாது. என்ன மாதிரி exercise பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. முதல்ல consistency வேணும். consistency என்ன என்ன same time, same place, same actions, same sequence. இந்த நாலு தான் consistency. அதே இடம், அதே நேரம், அதே செயல்கள், அதே வரிசை. இதில் நீங்கள் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இருக்கிறதுலே ஒரு சிம்பிள் எக்ஸசைஸை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த exercise ஈஸியாக இருக்கோ நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். எந்த exercise நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, yoga ஈஸியாக இருக்கா, இல்லை வாக்கிங் ஈஸியாக இருக்கா, எது ஈஸியாக இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த எக்ஸசைஸை எடுத்துட்டு அதே இடத்துல சேம் பிளேஸ், அதே நேரம். ஸோ டைம் ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்க, எந்த டைம் கரெக்டாக இருக்குது, காலையில் கரெக்டாக இருக்கா, மதியம் கரெக்டாக இருக்கா, சாயந்தரம் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் பார்த்துங்க. அப்புறம் எந்த இடம், மொட்டை மாடியில் போய் பண்ணலாமா, இல்லை பெட்ரூமில் பண்ணலாமா, இல்லை வெளியில் திண்ணையில் பண்ணலாமா, இல்லை ரோட்டில் பண்ணலாமா, உங்கள் விருப்பம். எங்கே உங்களுக்கு பண்ணதுக்கு கரெக்டாக இருக்கோ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி இதெல்லாம் நாள் எடுக்கும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி டைம் எடுக்கும். டெஸ்ட் பண்ணி கரெக்டானதை நீங்கள் பிடிச்சிங்க. ஒன்ஸ் அதை பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதை வந்து விடக்கூடாது, அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே டைம் அதே இடத்துல exercise, அதே எக்ஸசைஸை அதே மாதிரி திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஹேபிட் ஃபார்மிங்கிறது. இப்போ நீங்கள் சிகரெட் குடிக்கிறவங்களையோ தண்ணி அடிக்கிறவங்களோ பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பெக்கோ இல்லை ஒரு ஒரு சிகரெட் குடிக்கிறது. அப்படி சாயந்தரம் போய் ஜஸ்ட் ஒரு சிகரெட் குடிப்பாங்க. இப்படியே திருப்பியும் திருப்பியும் சாயந்தரம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோட, அதே குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோட சிகரெட் குடிப்பாங்க. அப்புறம் அது ஒன்று ரெண்டாக மாறும், ரெண்டு நாலாக மாறும், அப்புறம் ஒரு பாக்கெட் மாறும். இப்படி தான் அவங்க பழக்கப்படுத்திக்கிறாங்க. கெட்ட பழக்கத்தை நம்ம இப்படி பண்ணுறப்போ ஏன் நல்ல பழக்கத்தை இதே மாதிரி பண்ணக்கூடாது? இந்த உடற்பயிற்சி வந்து நம்ம வாழ்க்கை பூரா வரணும். ஸோ இது வந்து ஒரு சிகரெட் மாதிரி நம்ம பழகிட்டோம்னா வாழ்க்கை பூரா பண்ணலாம் இல்லையா? இதை வந்து உடனுங்கிற இது கட்டாயம் இல்லை, நம்ம வாழ்க்கை பூரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி consistency யை நம்ம பிடிச்சிடணும். முதல்ல exercise பற்றி கவலைப்படக்கூடாது. ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம consistency யில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். கரெக்டான நம்மளுக்கு பிடிச்ச exercise, நம்மளுக்கு பிடிச்ச டைமு, நம்மளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற இடம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து கரெக்டாக செட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு மூணு மாதத்துலேயோ ஒரு ஆறு மாதத்துலேயோ நம்மளுக்கு நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம போகாமல் இருக்க முடியாது, exercise பண்ணாமல் ஒரு நாளும் இருக்க முடியாது. இந்த பழக்கத்தை முதல்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தது வந்து பர்சிஸ்டன்ஸ். பர்சிஸ்டன்ஸில் இந்த நிஜ வாழ்க்கையை பற்றியது. இது நிஜ வாழ்க்கையில் என்னன்னா, நீங்கள் என்னதான் கன்சிஸ்டன்ஸாக இருந்து consistency யை ஃபாலோ பண்ணாலும் பிரச்சனைகள் வரும். திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், மழை பெய்யும், இல்லை சொந்தக்காரங்க வருவாங்க, இல்லை நம்ம வேலை நிமித்தமாக வெளியில் போவோம், வெளியூர் போயிட்டு ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வருவோம். இப்படி எல்லாம் இருக்கிறப்போ பிரேக் வரும். இந்த பிரேக் பற்றி நம்ம வந்து குற்ற உணர்வு இருக்கக்கூடாது, கில்ட்டி கில்ட்டினஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து பிரேக் இருந்தாலும் என்னன்னா அடுத்தது எப்போ போகலாம், அடுத்தது எப்போ போகலாம், இந்த ஆர்வம் இருக்கணும். எத்தனை நாள், பத்து நாள் போகலன்னா கூட அடுத்த நாள் நம்ம எப்படியா போயிடணும், எப்படியா போயிடணும், நம்ம மனசுல வந்து அதுதான் எப்போ போகலாம் எப்போ போகலாம் எப்போ போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கணும். இதுதாங்க பர்சிஸ்டன்ஸ். இந்த பர்சிஸ்டன்ஸ் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம exercise பிளான் எதுவுமே பிரேக்கே ஆகாது. பிரேக் ஆனாலும் நம்ம திரும்பி வந்துடுவோம். எந்த தடை வந்தாலும் அதை தாண்டிட்டு நம்ம வந்துடுவோம். பர்சிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். பர்சிஸ்டன்ஸ்ல இன்னொன்று இருக்கு. இப்போ நான் ஒரு மசில்ஸை ட்ரெயின் பண்றேன்னு வச்சுங்க, என் கை மசிலை ட்ரெயின் பண்ணிட்டேன்னா அது நல்லா பெருசாகி ஸ்ட்ராங் ஆகிடும். ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒரு வாரம் நான் ட்ரெயின் பண்ணாமல் விட்டேன்னா, பிரேக் எடுத்தேன்னா இந்த மசில் திருப்பியும் பஞ்சு மாதிரி ஆகி சாஃப்ட் ஆகிடும், வலிமை இழந்துடும். ஆனால் அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் திருப்பியும் ட்ரைனிங் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு ட்ரெயின் பண்ணேன்னா முதல்ல இருந்ததோட இதோட வலிமை அதிகம் ஆகும். ஒவ்வொருத்தரையும் நான் பிரேக் பண்ணி திருப்பி பில்டு பண்றப்போ இது இன்னும் இன்னும் வலிமையா பில்ட் ஆகும். இதுதாங்க நம்ம உடம்பை பற்றிய ஒரு அற்புதம். ஸோ நம்ம பிரேக் பண்றதுல ஒரு தப்பு இல்லை. ஆனா வாலண்டரியா பிரேக் பண்ணக்கூடாது. வேற வழி இல்லைன்னா பிரேக் பண்ணலாம். ஆனா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ திரும்பி வந்துடணும், திரும்பி ஸ்டார்ட் பண்ணிடணும். இதுதாங்க பர்சிஸ்டன்ஸ். அடுத்தது வந்து சேலஞ்சு. சேலஞ்சில் முக்கியமானது என்னன்னா, நம்ம சேலஞ்ச் இல்லாட்டி நம்ம என்ன exercise பண்ணாலும், எவ்வளோ அருமையான exercise பண்ணாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெனிஃபிட் குறைஞ்சிக்கிட்டே வந்து பெனிஃபிட்டே இல்லாமல் போயிடும். அந்த எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் வரும். ஆனால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெனிஃபிட் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ நம்மளுக்கு எஃபர்ட் ஜாஸ்தி இருக்கும், பெனிஃபிட் இருக்காது. அதனால தான் நம்மளுக்கு ஒரு சேலஞ்சு வேணும். சேலஞ்சு வந்து ரெண்டு விதமாக இருக்கலாம். ஒன்று வந்து டிஃபிகல்ட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். அது அதோட டிஃபிகல்ட்டியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு போகலாம். ஒரு லெவலில் வந்து டிஃபிகல்ட்டி மேக்ஸிமம் ஆகிடும், அதுக்கு மேலே நம்மளால ஏற்ற முடியாது. நம்மளும் மனிதர்கள் தானே, ஸோ ஏற்ற முடியாது. அதனால நம்ம வந்து வெரைட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் வாக்கிங் போயிட்டு இருந்தீங்கன்னா yoga பண்ணலாம். yoga பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகலாம். இப்படி வெரைட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புஷ்அப்ஸ் பண்ணலாம், புல்லப்ஸ் பண்ணலாம். என்ன உங்களுக்கு வெரைட்டி பிடிக்குதோ அந்த வெரைட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் பேசிக் exercise நம்ம consistency யில் பேசிக் exercise பழகினோம் பார்த்தீங்களா, அதை வந்து விட்டுறவே கூடாது. பேசிக் எக்ஸசைஸை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அதில் மேக்ஸிமம் டிஃபிகல்ட்டிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வெரைட்டிக்கு போகணும். வெரைட்டிக்கு போயிட்டு இருந்தோம்னா இப்போ நம்ம நிறைய வெரைட்டி பண்ணிட்டு இருப்போம், நிறைய exercise பண்ணியிருப்போம். நாளில் நிறைய நேரம் வந்து இதுலேயே செலவாகும். ஒன்ஸ் நம்ம அறுபது வயசை தாண்டிட்டோம்னா ஏன் நம்ம இதில் செலவு பண்ணக்கூடாது? இதில் எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அவ்வளோ ஆரோக்கியமாக உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம வந்து இந்த உடம்புக்குள்ளார சிறைப்படுத்தப்பட மாட்டோம். நம்ம சுதந்திரமா சந்தோஷமா இருக்கலாம். நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஹையா இருக்கும். எக்ஸசைஸும் சுறுசுறுப்பும் இருந்ததுன்னா வியாதிகள் வராது, பல விதமான கேன்சர்கள் வராது, நம்மளுக்கு வந்து டிப்ரெஷன் வராது. நம்ம எப்பவுமே வந்து ஒரு ஒரு நம்மளுக்குள்ளார ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அக்கம்ப்ளிஷ்மெண்ட், நம்ம பண்றோம் அப்படின்னு ஒரு இது, நம்மளுக்கு ஒன்றும் ஆகாதுங்கிற ஒரு தைரியம் இருக்கும். நம்ம நம்மளை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். நம்ம யார் மேலேயும் டிபெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. நூறு வயசு வரைக்கும் நம்ம வாழ்ந்தாலும் நம்ம வந்து இண்டிபெண்டா, சுதந்திர பறவையா, ஹாப்பியா, நிம்மதியா, மன அமைதியோட வாழலாம். இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றதுக்கு, ஸ்டார்ட் பண்றதுக்கு வயசு ஒரு தடை இல்லை. எந்த வயசுலேயும் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். consistency யை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டக்குன்னு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லைன்னா கூட, நம்ம நீங்கள் ரொம்ப வீட்டுக்குள்ளார தான் இருக்கிறீங்க, எங்கேயும் போகலன்னா கூட நடக்க முடிஞ்சதுன்னா, நகர முடிஞ்சதுனாலே போதும். நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஸ்டார்ட் பண்ணலாம். consistency யை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் consistency யை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு exercise சிஸ்டமை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேலஞ்சை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வயசை குறைச்சிக்கலாம். சேலஞ்சை வச்சு நல்ல ஃபிட்னஸை ஏற்றிக்கலாம். ஸோ எந்த வயசுல, எண்பது வயசானாலும் சரி, தொண்ணூறு வயசானாலும் சரி, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியது இல்லை. ஈஸியாக ஆரம்பித்து கொஞ்ச நாளில் நம்ம நம்ம டைம் எடுத்துக்கலாம். எவ்வளோ நாள் வேணுனாலும் எடுத்துக்கிட்டு அந்த consistency யில் நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணி விட்டோம்னா அதுக்கப்புறம் பர்சிஸ்டன்ஸில் அதை வந்து கண்டினியூ பண்ணி இதில் சேலஞ்சில் வந்து அதோட பெனிஃபிட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக ஏற்றி நம்ம இளமையை திரும்பவும் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த வாய்ப்பு இப்போ இருக்குது நம்மளுக்கு. இதை வந்து தவற விடாதீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து நூறு வயசு என்ன, நூற்றி இருபது வயசு அதுக்கு மேலேயும் இருக்கலாம். நம்ம இன்னைக்கு விஞ்ஞானம் ரொம்ப முன்னேறிடுச்சு. நம்மளை ஈஸியாக உயிரோட வச்சுக்குவோம். ஆனால் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது வந்து நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க கடைசி வரைக்கும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.